ஒரு அரசர் தன்னோட மகளுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. தன்னோட மகளை செல்லமா வளர்த்ததால வேறொரு நாட்டு இளவரசனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தா தன் மகள் இந்த நாட்டை விட்டு தூரமா போயிடுவாளோ அப்படின்னு யோசிச்சு தன்னோட நாட்டிலேயே இருக்கக்கூடிய சிறந்த குடிமகனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கலான்னு ஆசைப்பட்டாரு. இதையடுத்து ஊருக்குள்ள தண்டோராக்கள் அடிக்கப்படுது. அந்த ஊர் முழுவதும் இளவரசியோட திருமணத்தை பத்தி தான் பேச்சு. அந்த நாட்டு இளவரசர்கள் நீ நானு போட்டி போட்டுட்டு அரண்மனை வாசல்ல நின்னாங்க. அரசரோ சிறந்த குடிமகனை தேர்வு செய்யணும் இல்லையா, அதனால சில போட்டிகளையும் வைக்கிறாரு. பல்வேறு கட்டங்களுக்கு பிறகு 3 இளைஞர்களை தேர்வு செய்யறாரு. அந்த 3 பேருமே நல்ல பண்போடவும் நல்ல அறிவோடவும் நல்ல வீரத்தோடவும் இருந்தாங்க. அரசருக்கு யாரை தேர்வு செய்யணும்னே தெரியல. அதனால அரண்மனையின் மூத்த அமைச்சர்கிட்ட இந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு சொல்லும்படி கேட்கிறாரு. அந்த அமைச்சரோ கொஞ்ச நேரம் யோசிச்ச பிறகு அந்த 3 இளைஞர்களையும் கூப்பிட்டு, இளைஞர்களே, உங்களுக்கு 3 மாதம் அவகாசம் தருகிறேன். உங்களுள் யார் சிறந்தவர் என்பதை நீங்கள் தான் நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபித்து விட்டால் இளவரசி உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த 3 இளைஞர்களையும் அங்கிருந்து அனுப்புறாரு. அதுக்கப்புறம் அரசரை பார்த்து, மன்னா, இந்த 3 நபர்களையும் கண்காணிக்க ஒற்றர்களை அனுப்புங்கள். அந்த இளைஞர்களுக்கே தெரியாமல் அவர்களை கண்காணிக்க வேண்டும். உண்மையில் அவர்கள் நற்பண்புள்ளவர்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் நல்ல செயல்களையே செய்வார்கள் அப்படின்னு சொல்லவும் மன்னருக்கும் அது சரின்னே பட்டுச்சு. அரசரும் அந்த 3 இளைஞர்களையும் கண்காணிக்க ஆளுக்கு ஒரு ஒற்றரை நியமிக்கிறாரு. அந்த ஒற்றர்களும் அந்த இளைஞர்களுக்கு தெரியாம அவங்களோட செயல்களை கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. 3 மாசத்துக்கு பிறகு அந்த இளைஞர்கள் அரண்மனைக்கு வராங்க. ஒவ்வொருத்தரா அரசர்கிட்ட தான் செஞ்ச நல்ல செயல்களை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல வந்த இளைஞன் அரசர்கிட்ட, அரசே, என் தந்தை இறந்த பிறகு அவரது கணக்கு வழக்குகளை நான் தான் பார்த்துக் கொள்கிறேன். அப்படி பார்க்கும் போதுதான் தெரிந்தது என் தந்தை வேறொரு நபரிடம் கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் கடனாக வாங்கியுள்ளார் என்று. அந்த நபரை தேடி அலைந்தேன். ஆனால் அவரும் இறந்து போய்விட்டார். அவர் என் தந்தைக்கு கடன் கொடுத்தது வேறு யாருக்கும் தெரியாது. ஆனாலும் அவரின் மகனை தேடி கண்டுபிடித்து என் தந்தை வாங்கிய கடனை வட்டியோடு திரும்ப கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொன்னதும் அவனுக்கே தெரியாம அவனை பின்தொடர்ந்த ஒற்றனோ, அரசே, அந்த நபர் கூறியது உண்மைதான் அப்படின்னு அரசர்கிட்ட சாட்சி சொல்றான். அடுத்ததா இரண்டாவது இளைஞன் அரசர்கிட்ட வந்து, அரசே, சில மூலிகை செடிகளை தேடி காட்டு பாதையை நோக்கி போய்க் கொண்டிருந்தேன். அங்கு ஒரு அழகிய மான் குட்டிகளை ஈன்றெடுத்தது. அந்த சமயம் அங்கு வந்த சில ஓநாய்கள் அந்த மானை தாக்க தயாராகின. நான் அந்த ஓநாய்களை வேட்டையாடி அங்கிருந்து துரத்தி விட்டேன். பின்பு அந்த மான்களை காப்பாற்றி பாதுகாப்பான இடத்தில் விட்டு விட்டேன் அப்படின்னு தாம் பண்ண விஷயங்களை அரசர்கிட்ட சொல்றான். அவனை பின்தொடர்ந்த ஒற்றனோ, அரசே, அவர் கூறுவது உண்மைதான். வீரத்தோடு செயல்பட்டது அல்லாமல் அந்த மான்களிடத்து அன்போடு நடந்து கொண்டார் அப்படின்னு சொன்னதும் அடுத்ததா மூன்றாவது இளைஞன் அரசர்கிட்ட வந்து, அந்த மலை தொடர்பின் வழியில் தான் நான் வசித்துக் கொண்டிருக்கிறேன். நேற்று முன்தினம் திடீரென ஒரு அலறல் சத்தம் கேட்டது. கொள்ளையர்கள் சிலர் ஒரு நபரை தாக்கிவிட்டு தப்பி சென்றனர். அவரை காப்பாற்றி என் இல்லத்திற்கு அழைத்து சென்றேன். அந்த நபர் உங்களை சந்திக்க வேண்டும் என விரும்பினார். அதனால் அவரையும் இந்த அரண்மனைக்கு என்னுடன் அழைத்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சதும் அவனை பின்தொடர்ந்த ஒற்றனோ, அரசே, அந்த இளைஞன் கூறியது உண்மைதான் அப்படின்னு தான் பார்த்த விஷயங்களை அரசர்கிட்ட சொல்றான். இப்போ அரசருக்கு ஒரே குழப்பம் ஏற்பட்டுச்சு. இந்த மூன்று இளைஞர்களும் நல்ல பண்புள்ளவர்களாக தான் இருக்கிறார்கள். மூவருமே நல்ல குணங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இப்போது யாரை என் மகளுக்கு திருமணம் செய்து கொடுப்பது அப்படிங்கிற குழப்பத்திலேயே மூத்த அமைச்சரை பாக்குறாரு. அரசரோட மன குழப்பத்தை புரிஞ்சுகிட்ட மூத்த அமைச்சரோ, அரசே, நான் ஒரு யோசனை கூறுகிறேன். இளவரசியே தனக்கு பிடித்த இளவரசனை தேர்வு செய்தால் என்ன அப்படின்னு சொன்னதும் இளவரசர் தன்னோட மகளான இளவரசியை கூப்பிட்டு, மகளே, இங்கு மூன்று இளைஞர்கள் இருக்கிறார்கள். மூவருமே குணத்திலும் பண்பிலும் வீரத்திலும் சிறந்தவர்கள். உமக்கு பிடித்த மணவாளனை நீயே தேர்வு செய்து கொள்ளலாம் அப்படின்னு அரசர் சொல்லி முடிச்சதும் அந்த கூட்டத்துல இருந்து ஒரு குரல் கேக்குது. அரசே, அதற்கு முன் நான் ஒரு செய்தியை கூற வேண்டும் அப்படின்னு சொன்னதும் சபையில இருந்த எல்லாருமே அந்த நபரை பாக்குறாங்க. அந்த நபர் வேற யாரும் இல்ல, மூன்றாவது இளைஞன் அந்த கொள்ளையர்கள் கிட்ட இருந்து காப்பாத்தினவர் தான். அரசே, உங்கள் அனுமதியோடு நான் ஒரு சில செய்திகளை இங்க கூற விரும்புகிறேன். அதை கேட்ட பிறகு தாங்கள் ஒரு நல்ல முடிவை எடுக்கலாம் அப்படின்னு சொன்னதும் அரசரும், அப்படி என்ன செய்தியை கூற போகிறீர், கூறும் அப்படின்னு சொல்லி அனுமதிக்கிறாரு. அரசே, என்னை காப்பாற்றிய இளைஞனுக்கு நான் பல முறை பல கெடுதல்களை செய்திருக்கிறேன். ஆனால் அந்த இளைஞனோ அதை பொருட்படுத்தாமல் நான் யார் என்று தெரிந்தும் என்னை காப்பாத்தி இருக்கிறான். பகைவன் என தெரிந்தும் ஆபத்து காலத்தில் அவனை காப்பாற்ற நினைப்பவன் தானே ஒரு சிறந்த அரசனாக இருக்க முடியும். அந்த செயலை இந்த இளைஞன் செய்திருக்கிறான். இந்த செயல் அவன் மேன்மையான குணத்தை புரிய வைத்திருக்கிறது. இந்த சுயம்வர போட்டியில் இந்த இளைஞன் மூவருள் ஒருவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளான் என்பதை அறிந்தேன். அவனது நல்ல குணத்தை நான் புரிந்து கொண்டேன். அதனை தாங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அந்த இளைஞனோடு இங்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் அரசரும் அங்க கூடியிருந்த மக்களும் வியப்புல அந்த இளைஞனை பாக்குறாங்க. இப்ப அரசர் இளவரசிய பார்த்து, மகளே, இது உனக்கான சுயம்வரம். இந்த மூன்று இளைஞர்கள் பற்றியும் இப்போது உனக்கு தெரிந்திருக்கும். முடிவு உன் கையில். நீ யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு முடிவெடுக்கும் பொறுப்பை தன்னோட மகள் கிட்டேயே ஒப்படைக்கிறாரு. அதை கேட்ட இளவரசி கொஞ்சமும் யோசிக்காம சட்டுன்னு தன் கையில இருந்த மாலையை எடுத்துட்டு போய் மூன்றாவது இளைஞன் கழுத்துல போடுறா. தந்தையே, தங்கள் விருப்பமும் இதுதான் என நம்புகிறேன். பகைவனுக்கும் கொடை கொடுக்கும் குணம் அந்த கடவுளுக்கு சமமானது. அதை நானும் நன்கு அறிவேன். பல சான்றோர்களால் போற்றப்படும் குணமும் இதுதான். சிறந்த அரசனுக்கான தகுதியும் இதுதான் அப்படின்னு சொல்லி தன் தந்தையை பார்த்து புன்னகைக்கிறா. அதை கேட்ட அரசர் தன் மகளை நினைச்சு பூரிச்சு போறாரு. இதையடுத்து திருமணமும் கோலாகலமா நடந்து முடியுது. இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் உணர்த்தி இருக்கு.
என்னதான் நமக்கு பல நல்ல குணங்கள் இருந்தாலும் நமக்கு பிடிக்காத ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்துனா நாம ஒரு நிமிஷமாவது அவங்களுக்கு உதவி செய்யணுமான்னு யோசிப்போம். இது மனிதனோட இயல்பான குணம்தான். ஆனா அந்த கேள்விகளையும் தாண்டி யார் ஒருத்தர் தனக்கு துரோகம் செஞ்சவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது ஓடி போய் உதவி செய்யறாங்களோ அதுதான் சிறந்த குணமா போற்றப்படுது. ஒரு வயதான ஜென் துறவி ஒருத்தர் இருந்தாரு. தினமும் அவரை சந்திக்கிறதுக்கு கிராம மக்கள் எல்லாரும் வருவாங்க. இவரும் அந்த மக்களுக்கான போதனைகளை வழங்குவாரு. ரொம்ப நாளாவே அவரோட போதனைகளை பார்த்துக்கிட்டு இருந்த அவரோட சிஷ்யன் ஒருத்தன், குருவே, இவ்வளவு சிறப்பான போதனைகளை வழங்குறீங்களே, இந்த ஞானம் உங்களுக்கு யார்கிட்ட இருந்து வந்தது? உங்க குரு யாருன்னு தெரிஞ்சுக்க நான் ஆவலா இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட குரு சிஷ்யனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, சிஷ்யனே, எனக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, பல ஆயிரம் குருமார்கள் இருக்காங்க. அவங்கள பத்தியெல்லாம் சொல்லணும்னா இந்த காலமே பத்தாது. ஆனாலும் என்னோட வாழ்க்கையில நான் சந்திச்ச முக்கியமான 3 குருகள் இருக்காங்க. அதுல முதல் குரு ஒரு திருடன். சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு போதனை செய்யறதுக்காக போயிருந்தேன். என்னோட போதனைகளை முடிச்சிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது ஒரு பாலைவனத்து வழியா வரலான்னு வந்தேன். அது இரவு நேரங்கிறதுனால வழி தடுமாறி வேறொரு கிராமத்துக்கே போயிட்டேன். அங்க தூரத்துல ஒரே ஒரு குடிசையில விளக்கெரியறத பார்த்தேன். இரவு நேரங்கிறதுனால அங்க போய் ஓய்வெடுக்கலான்னு முடிவு செஞ்சேன். அந்த குடிசைக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த குடிசை ஒரு திருடனுக்கு சொந்தமானதுன்னு. அவனும் என்ன அன்போடு உபசரிச்சான். அங்கேயே ஒரு சில நாட்கள் தங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டுச்சு. அவன் தினமும் ராத்திரியானா திருட போயிடுவான். ஆனா வெறும் கையை வீசிட்டு தான் வருவான். என்னப்பா இன்னைக்கு ஒன்னும் கிடைக்கலையான்னு கேட்டா, இன்னைக்கு கிடைக்கலன்னா என்ன சாமி, நாளைக்கு கிடைக்காமலா போயிடும் அப்படின்னு புன்னகை மாறாம சொல்லுவான். இப்படி ஒவ்வொரு நாளும் அவன் திருட போகும்போதெல்லாம் பல நாட்கள் வெறும் கையோட தான் திரும்புவான். அப்பெல்லாம் நானும் இதே கேள்வியை தான் அவன் கிட்ட கேட்பேன். அவனும் புன்னகை மாறாம அதே பதில திரும்ப சொல்லுவான். அப்போ அந்த திருடங்கிட்ட இருந்து வாழ்க்கையோட மிக முக்கியமான ஒரு பாடத்தை கத்துக்கிட்டேன். அதுதான் தன்னம்பிக்கை. நானும் எத்தனையோ வருஷம் தியானம் பண்ணேன். அப்படி ஒவ்வொரு முறை தியானம் பண்ணும் போதெல்லாம் நான் கேட்ட விஷயம் எனக்கு கிடைக்கணும்னு விரும்புவேன். ஆனா அது நடக்காம போயிடுச்சுன்னா ரொம்பவும் வருத்தப்படுவேன். சில நாட்கள் தியானம் பண்ணாமலே விட்டுடுவேன். ஆனா என்னைக்கு அந்த திருடனை சந்திச்சேனோ அன்னைக்கே எனக்குள்ள இருந்த நம்பிக்கையை மீட்டெடுத்தேன். இன்னைக்கு நாம நினைச்ச விஷயம் நடக்கலன்னா என்ன, நாளைக்கு நிச்சயம் ஒரு நாள் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை எனக்குள்ள வளர்த்துக்கிட்டேன். என்னோட இரண்டாவது குரு யார் தெரியுமா? அது ஒரு நாய். இதே மாதிரி தான் ஒரு நாள் போதனை முடிச்சிட்டு வீட்டுக்கு வர வழியில தண்ணி குடிக்கலான்னு ஒரு ஆத்து பக்கம் ஒதுங்கினேன். அங்க ஒரு நாயும் தண்ணி குடிக்க வந்துச்சு. அந்த தண்ணியில அதோட நிழலை பார்த்ததும் பயந்து போய் தண்ணி குடிக்காம பின்வாங்குச்சு. மறுபடியும் தண்ணி குடிக்க வரும். அந்த தண்ணியில அதோட நிழலை பார்த்ததும் பயந்து பின்வாங்கும். ஆனாலும் அதுக்கு தண்ணி தாகம், அந்த தண்ணியை குடிச்சே ஆகணும். அப்பதான் அந்த நாய் தன்னோட பயத்தை தூக்கி போட்டுட்டு அந்த தண்ணிக்குள்ளேயே குதிச்சிடுச்சு. வயிறார தனக்கு வேண்டிய தண்ணீரை குடிச்சிட்டு சந்தோஷமா அங்க இருந்து கிளம்பி போச்சு. அந்த நாய்கிட்ட இருந்து வாழ்க்கையோட இன்னொரு முக்கியமான பாடத்தை கத்துக்கிட்டேன். நம்ம வாழ்க்கையில எதை பார்த்து எவ்வளவு பயம் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு துணிச்சலோட அந்த காரியத்துல இறங்கணுங்கிறத. நான் பல தடவை எனக்குள்ள உருவெடுத்த பயத்தால சில காரியங்களை செய்யாம தள்ளி போட்டிருக்கேன். ஆனா அன்னைக்கு அந்த நாய் எனக்கு கத்து கொடுத்த அந்த ஒரு பாடத்தால என்னோட பயங்களை ஒட்டுமொத்தமா தூக்கி போட்டுட்டு செய்ய வேண்டிய காரியத்துல துணிஞ்சு இறங்குனேன். மூணாவதா என்னோட வாழ்க்கையவே மாத்தின முக்கியமான குரு ஒரு சின்ன குழந்தை. ஒரு முறை அந்த குழந்தை விளக்கு ஏத்தி வச்சு விளையாண்டுகிட்டு இருந்துச்சு. நான் அந்த குழந்தைய கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்டேன். குழந்தை, இந்த விளக்கு ஏத்தி வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கியே, இதுல இருந்து வரக்கூடிய வெளிச்சம் எங்க இருந்து வந்துச்சுன்னு. அதை கேட்டு அந்த குழந்தை கொஞ்சமும் யோசிக்காம அந்த விளக்க அணைச்சிட்டு இப்ப இந்த வெளிச்சம் எங்க போச்சோ அங்க இருந்து தான் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு பதிலையும் சொன்னுச்சு. அந்த சமயம் எனக்குள்ள இருந்த ஆணவம் சுக்கு நூறா போயிடுச்சு. நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற ஆணவத்துல நாம இருப்போம். ஆனா நமக்கு தெரியாத பல விஷயங்கள் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். யார்கிட்ட இருந்து வேணாலும் எந்த ஒரு விஷயங்களையும் கத்துக்கலாம். அதுக்கு உதாரணம் தான் அந்த குழந்தை அப்படின்னு தன்னோட வாழ்க்கையில சந்திச்ச இந்த 3 சம்பவங்களை பத்தியும் சொல்லி முடிக்கிறாரு. இந்த பதில் அந்த சீடனுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். நம்ம வாழ்க்கையில தோக்குறதுக்கு முக்கியமான காரணமே நாம நம்மள நம்பாம போறதுதான். தன்னம்பிக்கைங்கிறது ஒருத்தரோட வாழ்க்கையில நாம எடுத்து வைக்கிற முதல் அடி. இப்படி தன்னம்பிக்கையோட நாம என்னதான் சில முயற்சிகள் செஞ்சாலும் சில தோல்விகளை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பயம் ஏற்படும். அந்த பயத்தால நாம செய்ய வேண்டிய இருக்க காரியத்துல இருந்து பின்வாங்க கூடாது. நம்ம பயத்தை தூக்கி போட்டு மன தைரியத்தோடவும் தன்னம்பிக்கையோடவும் இறங்கணும். அப்பதான் நாம நினைச்ச காரியங்கள்ல நம்மால வெற்றியை சந்திக்க முடியும். அப்படி ஒருவேளை நாம நினைச்ச காரியத்துல நாம ஜெயிச்சிட்டோம்னா நாமளே அறியாம நமக்குள்ள புதுசா ஒரு கேரக்டர் என்ட்ரி ஆகும். அதுதான் தலைகணம். நாம ஒரு விஷயத்துல ஜெயிச்சிட்டோம்னா எல்லாம் நமக்கு தெரியும் அப்படிங்கிற கர்வம் ஏற்படும். அந்த ஒரு கேரக்டரை நமக்குள்ள இருந்து தூக்கி போட்டாலே போதும், நாம ஒரு வெற்றி இல்ல, அதே போல 1000 வெற்றிகளை பார்க்கலாம். இந்த ஒரு சூப்பரான விஷயத்தை தான் இந்த கதை நமக்கு உணர்த்தி இருக்கு. உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நாம புதுசா ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்னு. புக்ஸ் படிக்க பிடிச்சவங்களும் சரி, இல்ல புக்ஸ் எல்லாம் படிக்க பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லக்கூடிய புக்ஸை பத்தி புரியுற மாதிரி ரொம்ப எளிமையான முறையில உங்களுக்காக வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த சேனலை சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இதோ உங்க கண் முன்னாடி 2 வீடியோஸ் பாக்குறீங்க இல்லையா, இது அந்த சேனல்ல அப்லோட் பண்ண வீடியோஸ் தான். மறக்காம இதையும் பாருங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.